நடக்குது தினந்தோறும். அன்பு தம்பி ஆம்ஸ்ட்ராங் கொல்லப்பட்டவர் ஒரு அரசியல் தலைவர்னா பளிச்சுன்னு வெளியில் வருது. அது மாதிரி தினந்தோறும் பல பாலியல் வன்புணர்வுகள், படுகொலைகள் நடந்து கொண்டே இருக்குது. அதில் இந்த தங்கை வந்து மருத்துவர், அதில் கல்லூரி வளாகத்துக்குள் அப்படி கொல்லப்பட்டது பார்க்கும்போது அது பெரும் செய்தியாகி உத்தியாய் பரவுது. நல்லது. அன்னைக்கு நிர்பயா, அப்புறம் ஆசிஃபா, ஆசிஃபாவுக்கு என்ன நடந்ததோ அதே தான் இந்த தங்கச்சிக்கு நடந்தது. நீங்கள் கற்பனை கூட செய்ய முடியாது. எட்டு வயது குழந்தாவ அவளை இதே மாதிரி காலை நொறுக்கி கழுத்தை நெரிச்சு இருபத்தி ரெண்டு பேர் ஒரு வாரம் வச்சு வன்புணர்வு செய்து கொலை பண்ணிட்டு, அதெல்லாம் பெருங்கொடுமை. அந்த கைது செய்து கூட்டிகிட்டு போன அந்த கைதியை, அந்த அந்த செயலை செய்தவர்கள்லாம் பாரத மாதாக்கு ஜெயின்னு முழக்கமிட்டது தான். அதை சகித்துக்கொள்ளவே முடியல அதெல்லாம். அதே தான் இங்கேயும். இது என்னன்னா, ஒருவரை கைது செய்து வச்சுட்டு இந்த வழக்கை இழுத்து கொண்டே போகிறது தான் வேடிக்கை இருக்குது. அது எல்லாருக்கும் தெரியுது, ஒரு கூட்டு வன்புணர்வு படுகொலைன்னு. அது அந்த மாதிரி உதட கடிச்சு கண்ணை குத்தி கெடுத்து கால் ரெண்டையும் நொறுக்கி வயிற்றுல ஏறி மிதித்து உதட கா அதான் இவ்வளவு காயப்படுத்தி இவ்வளவு கொடுமையாக ஒரு பெண்ணை கொலை செய்ய வேண்டியதுன்னா ஒரு கடுமையான வ- வன்மம் இருந்திருக்கணும். சும்மா போகிற போக்கில் யதார்த்தமாக நடந்துருச்சா சொல்ல முடியும். இது திட்டமிட்ட வன்புணர்வு கொலை. அதில் கல்லூரியின் முதல்வர் வந்து இது தற்கொலைன்னு சொல்ல வேண்டிய அவசியம் ஏன் வந்தது? இப்போ என் தங்கச்சி இளவஞ்சி சொன்ன மாதிரி இங்கே இந்த நாட்டில் நடக்கிற எல்லா குற்றங்களுக்கும் நூறு குற்றம்னா தொண்ணூற்றி ஒம்பது குற்றம் வந்து நிறைந்த போதையில் தான் நடக்குது. அது மதுவோ, அது கொக்கைனோ, அது கெராயினோ, அல்லது ஊசியோ, அது மாத்திரையோ, என்ன இளவோ கஞ்சாவோ, அதில் தான் நடக்குது. இதை நான் பல முறை கேட்டேன். ஆம்ஸ்ட்ராங்கை வந்து அவன் வீட்டு வாசலில் வந்து ஆறு சின்ன பசங்க வந்து வெட்டி போட்டுடலாம்னா போதை இல்லாமல் எப்படி துணிவு வரும்? இப்போ இதையே ஒரு சராசரி மனநிலை கொண்ட ஒரு மகன் இந்த செயலை செஞ்சிருக்க முடியாது. ஒரு மருத்துவக் கல்லூரி வளாகத்துக்குள்ளேயே இவ்வளவு பெரிய கொடூரம் நடக்குதுன்னா சாதாரண வீதியில், இரவு இல்லை, எங்கே எப்படி என்ன பாதுகாப்பு இருக்குங்கிறது யோசிக்கணும். இப்போ இந்த செயலை வந்து தாங்க இவங்கெல்லாம் கேட்குற மாதிரி ஏதோ நாங்கள் எல்லாரும் கண்டிச்சிருக்க வேண்டிய ஒரு செயலை எல்லாரும் வெகுண்டு எழுந்து போராடி அதுக்கு ஒரு முற்று வைக்க வேண்டிய செயலை இன்னும் இழுத்து கொண்டு போவது தான் ரொம்ப வேடிக்கை இருக்குது. போராடுறவங்கள நீங்கள் போராட்டத்தை கைவிடுங்க, நடவடிக்கை எடுக்கிறவங்க நடவடிக்கை எடுங்க, நாங்கள் கைவிடுறோம், இவ்வளோதானே. இது என்னது ஒரு பெரிய எழுதி நடவடிக்கை எடுத்துட்டா நம்ம நன்றின்னு போயிட போகிறாங்க. இங்கே யாரும் போராடணுங்கிற போராட்டத்தை பொழுதுபோக்காக வச்சு போராடுறது இல்லையே. இதுவரை கிடைத்த தீர்வுகள் எல்லாமே, பிரச்சனைகளுக்கு தீர்வு எல்லாமே போராடி பெற்றதாக தான் இருக்குது, தானாக வந்ததா இல்லை. இப்போ இது வந்து கடைசியாக இருக்கணும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி இது அந்த ஒரு எளிய பின்புலத்திலிருந்து வந்து படித்து அதுக்கப்புறம் ஒரு பயிற்சி மருத்துவராக இருக்கும்போது இங்கே மருத்துவ தம்பிகள் தங்கையெல்லாம் வந்திருக்காங்க. பரி பயிற்சி மருத்துவராக இருக்கிறது அரசு மருத்துவருக்கே உரிய கழிவிடம் இல்லை, ஓய்வெடுக்க இடம் இல்லைன்னா அப்போ பயிற்சி மருத்துவருக்கு என்ன இருக்குன்னு பாருங்க. என் தம்பி ஜாகிர் வந்திருக்கா, அவன் எடுத்து அனுப்புனான். எல்லாம் பயிற்சி பண்ணி பாவம் ஒரு ஓரத்தில் நடைபாதையில் அங்கே இங்கே எடுத்து தலைக்கு வச்சு தூங்கி கிடக்குறாங்க. அந்த ஓய்வுக்கு அப்புறம் போய் பணி செய்யணும். உங்களுக்கு கொரோனா வரும்போது இவனெல்லாம் கடவுளாக தேவதூதனாக தெரிஞ்சுது, செவிலியர்லாம் அப்படியே என்ன தேவதைகளாக தெரிஞ்சுது. இப்போ உங்களுக்கு தேவையில்லாமல் தெரியுது.
நீங்கள் கடவுளை போய் வேண்டதில்லை, எவனும் உடம்பு முடிஞ்சுன்னா கோயில் போய் படுத்துக்க, ஏன் எனக்கு வயிற்று வலி தலைவலி எனக்கு அப்படின்னு நேராக மருத்துவமனை போய் டாக்டர் எப்படியாவது காப்பாற்றுங்கிற. அப்போ கடவுளையும் விட நீ மருத்துவத்தை நம்புற, மருத்துவரை தான் நம்புற, மருத்துவ பெண்ணை தான் நம்புற, செவிலியரை தான் நம்புற. உன்னை பெற்ற தாய் தந்தையர், உன் மனைவி, உன் உடன் பிறந்தவர்களை விட அன்போடும் பாசத்தோடும் உன்னை பார்த்துக்கொள்ள ஒரு உயிர் இருக்குன்னா அது செவிலியர் தான். அதாவது நீங்கள் அவங்கெல்லாம் வந்து ஊதிய உயர்வு கேட்டு பணி நிரந்தரம் கேட்டு போராடும்போது இவங்க வேலை இல்லாமல் போராடுறாங்கன்னு தான் நினச்சிங்க. அரசு மருத்துவர் பணி நிரந்தரத்துக்கும் ஊதிய உயர்வுக்கும் போராடும்போது தேவையற்ற போராட்டம் என்றதை இன்னும் மக்கள் கருதுறாங்க. இந்த நிலைமை மாறணும். இங்கே என் தங்கச்சி சொன்ன மாதிரி என் தம்பியெல்லாம் சொல்ற சாயிரம் அனுப்பியிருந்தான். ஒருத்தர் சென்னை வானூர்தி நிலையத்தில் பார்க்குற கோவையில் ஒரு பெரிய மருத்துவர் என்னை வந்து இது விடியல் வருமா, மாற்றம் வருமா, சீமான் வருமா வருமான்னு ஏங்க அப்படி பேசுறீங்க? நான் மருத்துவர், இந்த மாதிரி மருத்துவமனையில் ஒரு சிறு மரணம் நடந்தது, அது நாங்கள் தான் கொலை பண்ண மாதிரி எங்களெல்லாம் அடித்து மருத்துவமனையே உடச்சி நாசம் பண்ணதெல்லாம் இருக்குது அப்படிங்கிறாங்க. மருத்துவம் குறித்த விழிப்புணர்வு நம்ம மக்கள்கிட்ட இல்லை. மருத்துவர்களை எப்படி பார்க்கணுங்கிறத எப்படி நடத்தணுங்கிறது அதிகாரத்துக்கிட்ட இல்லை. இந்த இந்த கொடுமையை தொலைக்கணும். இப்போ நாங்கள் இது வந்து சும்மா படும் தங்கச்சி நிர்பயா வரும்போது தனி சட்டங்கள்லாம் அந்த படுகொலை இப்போ நிறைவேற்றினாங்க, நடைமுறையில் இருக்குதாங்கிறதான். ஒரே ஒரு கேள்வி தான் நான் கேட்குறது, இந்த மாதிரி ஒரு தவறை செய்ய அவனுக்கு என்ன துணிவு வருது? இந்த சமூகம் நம் கடும் சட்டத்தில் நம்மளை தண்டிக்கும் அப்படிங்கிற ஒரு அச்சமே இல்லாது எப்படி ஹாசினின்னு ஒரு தங்கையை அவன் வன்புணர்வு செய்து கொலை பண்ணி சாக்கில் வச்சு கொளுத்தி விட்டு போனான். தொண்ணூறு நாளில் திருப்பி வந்தான். பெற்ற தாயவே கொன்று விட்டான் காசு கொடுக்கலன்னு. இப்போ மறுபடியும் அவன் சிறையில் தான் இருக்கான். அது எப்படி அவன் சிறையில் இருக்கும்போது அவனுக்கு சாப்பிட்ற சாப்பாடு, கொடுக்குற உடை, அவனை இப்போ சிறை பராமரிப்பில் யார் கொடுக்குறா தெரியுமில்ல? செத்து போன ஹாசினியுடைய அப்பா அம்மா கொடுக்குற வரி இருக்குல்ல, அதில் தான் அவன் சாப்பிட்டுட்டு உட்காந்துட்டு இருக்கான். இந்த கோரத்தை உலகத்தில் எங்கேயாவது நீங்கள் சகிக்க முடியுமா? இதெல்லாம் கடுமையான தண்டனை உடனடியாக விசாரிக்கப்பட்டது, அவனை கைது செய்யப்பட்டான், தண்டனை கொடுக்கப்பட்டது, நிறைவேற்றப்பட்டதுனா தான் அது வந்து அடுத்து அந்த குற்றம் நிகழாமல் முற்று வைக்கப்படும். இல்லைன்னா இப்போ பாருங்க, இன்னும் கொஞ்ச நாள் கத்துவோம், விட்டுட்டு வேற பிரச்சனையும் போயிடுவோம். இப்போ இதே மாதிரி பட்டுக்கோட்டையில் நிகழ்ந்திருக்குது. அதை நான் நாங்கள் நாங்கள் மட்டும்தான் போராடினோம். அதுலேயும் இதே மாதிரி தான் போதை தான், நாலு பேருமே போதை. ஒருவன் அந்த பொண்ணை காதலிச்சிருக்கான், காதலிச்சு அவனுடைய அவனை பேச வச்சு அந்த பெண்ணை வர வச்சு வன்புணர்வு செய்து இப்போ இது பண்ணிட்டான். ஒரு ஒரு நல்வாய்ப்பாக அந்த பெண்ணு உயிரிழக்கலை. அப்படி தினந்தோறும் நடக்குது. ஆறு வயசு குழந்தையிலிருந்து அறுபது வயசு அம்மா வரை பாதுகாப்பற்ற சூழலில் வாழணும்னா நம்ம இது எதுக்கு பாரத மாதான்னு சொல்லணும்? இதை வந்து நம்ம வணங்குற தெய்வங்கள்லாம் பெண் தெய்வமாக இருக்கணும். எப்படி சொல்லுங்க? ரொம்ப அது இது வந்து வெக்கி தலை குனியணும். ஒன்று தான் நான் சொல்ல நினைக்கிறேன், செயலின் சிந்தனையின் விளைச்சல் தான் செயல். நீங்கள் என்ன எண்ணம் வைத்திருக்கிறீரோ அதான் செயல் வடிவம் பெறும். ஆனால் சிந்தனை என்பது சமூகத்தின் விளைச்சல் என்பதை நீங்கள் ஒத்துக்கணும். அதான் உண்மையும் கூட. சமூகம் குற்ற சமூகமாக இருக்கும்போது இதுதான் நடக்குது. இங்கே இங்கே தங்கச்சி இளவஞ்சி பிரகலாதெல்லாம் கூட சொன்னாங்க.
அந்த மனநிலைக்கு தள்ளப்பட்டது சமூகத்தின் குற்றம்தான். இந்த சமூகம் நாளை நம்மளை ஒன்றும் செய்ய முடியாதுன்னு நினைக்கிறான். ஒருத்தன் செய்யவே இல்லை அந்த குற்றத்தை எல்லாருக்கும் தெரியுது. ஆனால் ஒருத்தனை கை, சஞ்சய் அவன் பேர் சஞ்சய் ராய், அவனை கைது பண்ணிக்கிட்டு காட்டான். அவனே அவனை பார்க்கும்போதே மனநோயாளி போல இருக்கிறான். அவன் வந்து இந்த உதவி காவ காவல் படையில் இருக்கான் பாரு. நம்ம ஊரில் ஹோம் கார்டுங்கிற அந்த ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ் அவன் அந்த மாதிரி. அப்போ அந்த மாதிரி ஒரு காவலர்களுக்கு அவன் வந்து அதை சொல்லும்போது தம்பியெல்லாம் சொல்கிறாங்க, அவன் வந்து அந்த மருத்துவமனையில் ஒன்றும் பெரிய வருமானம்ல இருந்து யாராவது வந்தால் அவங்களுக்கு ஒரு வாங்கி கொடுப்பான், அனுமதி அட்மிஷன் வாங்கி கொடுப்பான், அதை வச்சு ஒரு வருவாயை சம்பாரிச்சிட்டு இருந்தாங்க. அது ஒருத்தன் செய்யலை, அதை செய்யணுங்கிற நோக்கம் அந்த கல்லூரியில் இருந்த அத்தனை பேருக்கு ஏன் வந்தது, என்ன செஞ்சது? நீங்கள் ஆயிரம் குற்றம் சொல்லலாம், அவள் ட்ரக்கு பயன்படுத்தினா, அவன் போதைப் பொருளை பயன்படுத்தினா, அது பண்ணா அப்படின்ட்டு. அதுக்காக அதுக்காக இவ்வளவு கோரமாக கொன்று தூக்கி போடுவீங்களா? இறந்த பிறகும் புணர்ந்திருக்கான். அந்த மனநிலையை நீங்கள் எப்படி பார்ப்பீங்க? இது எந்த வழியிலையும் இது ஒரு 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 இந்த மண்ணின் மகனா, இந்த நாட்டின் குடிமகனா, ஒரு ஆண் மகனா, ஒரு தாயின் பிள்ளையா, அது ஒரு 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 பெண்ணினுடைய கணவரா, இத்தனை தங்கைகளினுடைய அண்ணனா நான் வந்து வெக்கி தலை குனிகிறேன் இந்த மாதிரி செயல்களுக்கு. இது ஒன்றும் பண்ண முடியாது. அது இது இது எவ்வளவோ கட்டுப்பாடும் ஒழுக்கமாக கட்சியை நகர்த்தி போகும்போது என் கட்சியில் இருந்த ஒரு தம்பியே முன்னால் பொறுப்பாக இருந்தவர் இதை செஞ்சிருக்க கிருஷ்ணகிரியில். அது கடைசியாக என்ன ஆயிருதா, அவனுக்கு குற்ற உணர்வு வந்து அவன் இறந்தும் போனான், தற்கொலை பண்ணி இறந்து போயிட்டான். அது அது முன்னாடியே வேசா இருந்திருக்கான், இறந்துட்டான். இந்த மனவேதனையில் நம்ம பிள்ளை இப்படி பண்ணிட்டானேன்னு எதிர்கொள்ள முடியாமல் அப்பா மது அருந்தி போய் சாலையில் விழுந்து அவர் இறந்துட்டார். இது இதனுடைய பின்விளைவுகளை இது பண்ணணும். எங்களுடைய தலைவன் எங் எங் எங்கள் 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 ஈழத்தில் எங்கள் தங்கை அக்காக்களை எத்தனையோ வன்புணர்வு செய்து சிங்களம் கொலை செஞ்சான், ஒரு நடவடிக்கை இல்லை. எங்கள் அண்ணன் வந்து பதிலுக்கு பதில் பழிக்கு பழிங்கிற கூட ஒரு சிங்கள பெண்ணின் தாவணியை எங்கள் புலி மறவர்கள் தொட்டு பிடிச்சதில்லை. சிங்கள ஈழத்தமிழ் மக்கள் நிழலை கூட தொட்டதில்லை. ஆனால் ஒரே ஒரு வீரன் வந்து விடுதலை புலி மறவன் வந்து ஒரு சிங்கள பெண்ணை தொட்டுட்டான், பாலியல் தொ எண்ணத்தோட தொட்டுட்டாங்கிற தெரிஞ்ச வந்தவொடனே எங்கள் தலைவர் அவனை மரண தண்டனை நிறைவேற்றிட்டு அவர் செஞ்சது அந்த தங்கச்சிக்கிட்ட சொல்லிருங்க, நான் அவருக்கு மரண தண்டனை கொடுத்துட்டேன்னு. அப்படிப்பட்ட தலைவனின் பிள்ளைகள் நாங்கள். அதனால இது தொடரக்கூடாது. அதிகாரத்தை நமக்கு ஏன் இது வெறுப்பு வருதுன்னா, நடந்துருச்சு, உடனடியாக நடவடிக்கை எடுக்கலையே. தங்கச்சி ஸ்ரீமதி இறந்துட்டா, அவ தற்கொலையா கொலையானே கண்டுபிடிக்கல, அதுக்கு ஒரு விசாரணை ஆறு மாசம் ஒரு வருஷமா நடக்குது. இதே தான் பொள்ளாச்சியில கூட்டு பாலியல் வன்புணர்வு நடந்தது, அது நடந்தது. அந்த தங்கைகள் கதறி அழுததை காணொலியை நீங்க பார்த்தீங்க. இந்த அரசு இருக்கும்போது நாங்க வந்து நடவடிக்கை எடுப்போம். நாங்க இப்ப இந்த அரசு என்ன பண்ணுது?
இதை எந்த வழியிலையும் இதை மறைக்கவும் கூடாது, மன்னிக்கவும் கூடாது. அதுதான் இங்கே இருக்கிற யதார்த்தம். வேற ஏதாவது கேளுங்க.
கிருஷ்ணகிரியில வந்து நீங்க சொன்னீங்க, கிருஷ்ணகிரியில ரெண்டு பேர் வந்து இறந்துட்டாங்கன்னு சொல்றாங்க. அந்த பாலியல் வன்கொடுமை அவர்கள்லாம் பள்ளி மாணவி பாலியல் ஆ ஒருவர் இறந்துட்டார், விபத்துல இறந்துட்டாரு.
இல்லை இல்லை, ஒருவர் தான். அவங்க அப்பா வந்து விபத்தில் இறந்துட்டாரு.
பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையா இருக்கட்டும், எடப்பாடி பழனிசாமி அவர்களாக இருக்கட்டும், ரெண்டு பேரோட மரணமே சந்தேக மரணங்கள்ங்கிறத கிளைம் பண்றாங்க. எப்படி சொல்றாங்கன்னா, ஒரு வேற யாரோடயோ தொடர்பு உள்ளவங்களை வந்து மாட்டிக்க கூடாதுங்கிறதுக்காக இவங்க ரெண்டு பேரும் கொல்லப்பட்டிருக்காங்க சந்தேகத்தை ரெண்டு பேருமே எழுப்புறாங்க.
ஏ இல்லை,
இப்போ இதுல நாம்
அதெல்லாம் இல்லை, அது அது இல்லை. அவர் அவர் செஞ்சதுனால தான் அவர் குற்ற உணர்வு வந்து இறந்துருக்காரு. அது அவர் குற்றச்செயலில் ஈடுபட்டார்னு தெரிஞ்சோன்னா அவரை பிடிச்சு காவல் காவலர்கிட்ட ஒப்படைச்சதே நாம் தமிழர் கட்சி பிள்ளையை தான். இதை
உங்களுக்கு அதுல சந்தேகம் எதுவும் இல்லையா சார்? ஏன்னா விசாரணை போது வந்து வழுக்கி விழுந்ததா, கால் வந்து
அதெல்லாம் சொல்லு அதெல்லாம் சொல்லு
தொடர்ந்து ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொலை வழக்கிலையுமே ஒரு என்கவுண்டர் பண்ண பிறகு வந்து இதே சந்தேகம் எழும்புச்சு. வேற யாரு கூட ஒரு தொடர்பு இருக்காங்கன்னு
இல்லை, அதை நாங்கள் எதிர்த்தோம் தான், இதை எதிர்க்கலை. இல்லை, அதை எதிர்த்தோம். ஏன்னா எவன் உண்மையை சொல்லுவானோ அவனை நீங்கள் கொண்டு போறீங்க.
அந்த மாதிரி இதுல நடந்திருக்க வாய்ப்பு இல்லையான்னு கேட்கிறேன்.
வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவர் வந்து ரொம்ப முன்னாடி வந்து எனக்கு வருத்த கடிதம் எழுதி நான் சாக போகிறேன், என்ன என்னை மன்னிச்சுக்கிருந்தேன்னு எழுதுனது இருக்குது. அதை நான் என் தம்பிகளுக்கு முன்னிறுத்தி என்னன்னு பார்ப்பா, அவனை என்ன என்ன பிரச்சனை, அவனை போய் பாருன்னு சொன்னதெல்லாம் இருக்குது. அப்போ அவனுக்கு வந்து அதை அது அவர் அவர் செஞ்சிருந்தது வந்து செஞ்சது தவறுன்னு அவருக்கு பட்டு தான் அவர் அந்த முடிவு எடுத்துட்டார். அதனால் எங்களுக்கு சந்தேகம் இல்லை, யாரோ ஒருத்தர் பின்னாடி இருந்து அதை இது பண்ணிட்டாருன்னா அப்படின்னு.